வணக்கம் FMCG TV பார்வையாளர்களே, இன்று மீண்டும் ஒரு அருமையான பேச்சாளரை இன்னைக்கு அரங்கத்திற்கு வரவேற்றுள்ளேன். அவர் ஒரு உலக அனுபவம் கொண்டவர். நான் அவரை பற்றி உங்களுக்கு அறிமுகம் செய்வதை விட அவரை சுய அறிமுகம், நார்மலாக நம்மளுடைய வழக்கமே அதுதான். ஸோ சுய அறிமுகம் செய்து கொள்ள இன்றைய சிறப்பு விருந்தினர் திரு கண்ணன் ராஜரத்தினம் அவர்களை தளத்திற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
வணக்கம் கணேஷ். இன்னைக்கு உங்களையும் நம்ம நேயர்களையும் சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நான் சென்னையை சேர்ந்தவன். என்ன சொல்கிறது, நான் வட சென்னையில் பிறந்தேன், இங்கே தான் படித்தேன். அதுக்கப்புறம் இங்கே சென்னை புதுக்கல்லூரியில் படித்தேன். பின்பு அப்போது சென்னை சட்டக்கல்லூரி, இப்போ அதுக்கு அம்பேத்கர் சட்டக்கல்லூரின்னு பேர். அங்கே படிச்சுட்டு அதுக்கப்புறம் அமெரிக்காவில் சட்ட முதுநிலையும், அதுக்கப்புறம் அமெரிக்காவிலேயே பன்னாட்டு உறவுகள், சர்வதேச உறவுகளில் PhD முனைவர் பட்டம், டாக்டர் பட்டமும் பெற்ற பிறகு அங்கேருந்து 93ல் 1993ல் இன்னைக்கு காங்கிரஸ் ஐயினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சசி தரூர் அன்னைக்கு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளராக இருந்த கோஃபி அன்னானுடைய, அப்பவர் இல்லை அந்த நேரத்தில், பின்னாடி ஆனார், அவருடைய இடது கரம் மாதிரி இருந்தார். அதனால் அவர் எனக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் பணிபுரிய அரசியல் துறையிலும் அமைதி காப்பு துறையிலும் பணிபுரிவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தார். 28 ஆண்டுகள், ஒரு முறை இல்லை 2 முறை. நான் ஒரு 2.5 வருஷத்துக்கு பிறகு அதை விட்டுட்டு வந்துட்டேன். வந்த பிறகு அவர் திருப்பி என்ன நான் கேட்டதுக்காக எனக்கு திருப்பி அந்த அதே தவறை இன்னொரு முறை செய்தார்.
அழைத்தார்.
28 ஆண்டுகள் அங்கே மூத்த அரசியல் அதிகாரியாக ஓம் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறேன். இப்போ 3 வருஷம் ஆச்சு நான் ஓய்வு பெற்ற, விருப்ப ஓய்வு. நிறைய எழுதுவதும் பேசுவதும்.
ஓ, விருப்ப ஓய்வு தான் எடுத்துகிட்டு வந்தீங்க.
ஆமாம், 65 வரைக்கும் வேலை பார்க்கலாம். 60 ஆன பிறகு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ சென்னை மயிலாப்பூரில் வாழ்கிறேன். நிறைய எழுதுறதும் பேசுவதும் எனக்கு பிடித்தமானது. அதாவது பாரதி சொன்னான், எமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல்னு சொன்னால், குறைஞ்சபட்சம் எழுதுவதும் பேசுவதுமாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் எழுதியிருக்கேன். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்தாபகர் பேரறிஞர் அண்ணா, அப்புறம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்தாபகர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றிய சரிதைகளையும், சுதந்திரத்திற்கு பிறகு தமிழகத்தினுடைய சமூக அரசியல் வரலாற்றை ஒரு திமுகவை மையப்படுத்தி எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தையும் பென்குவின் பதிப்பகத்தாருக்கு ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். இப்போ அடுத்து ஒரு வேளை அடுத்த ஒரு புத்தகம் தந்தை பெரியாரை பற்றி எழுத வேண்டிய ஒரு சூழல் வரும் என்று எண்ணுகிறேன். அது அது ரொம்ப கத்தி மேலே நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவர் மிகுந்த சர்ச்சைக்குரிய ஒரு தலைவர். நிறையா ஆங்கிலத்துக்கு
ட்ரம்ப் மாதிரி சர்ச்சையை பற்றி கவலைப்படாமல் தைரியமாக அடிச்சு விட்றவர்,
எதையும் துணிந்து யாருக்கும் அஞ்சாமல் அவர், எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய படிக்கணும்.
துணிந்து
நான் இதை ஒரு காவியாட்டோடு சொல்கிறேன், ஒரு வரைமுறை அல்லது பின்பு சரிப்படுத்திக்க முடியுன்ற நம்பிக்கையில் சொல்கிறேன். அவர் அஞ்சியது ஒரே ஒரு முறை தான். அவருடைய பத்திரிகைகளை நடத்த விடாத அவரை சிறைப்படுத்திடுவாங்க ஆங்கிலேயர்கள்னு நினச்ச பொழுது அவர் தீவிர கம்யூனிச ஆதரவாளராக இருந்தார். சோவியத் யூனியன்லாம் போயிட்டு வந்த பிறகு அதிலிருந்து அவர் இந்த நாட்டில் வர்க்கத்தை விட சமூக வகுப்பு பிரிவினை தான் பெரிய பிரிவினை, அதை தான் நான் பேச போகிறேன், அதை தான் எழுத போகிறேன், அதை எதிர்த்து தான் போராட போகிறேன்னு சொல்லிட்டு பின்வாங்கிட்டார்.
ஓகே,
கம்யூனிசத்தை எதிர்த்தா அவருடைய சுதந்திரம் போயிடும்ன்றது ஆங்கிலேயர்கள்.
நம்ம இந்த லீடர்ஸ் எல்லாம் பற்றி ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவோம் ஃப்யூச்சரில்.
பேசும்பொழுது பேசுவோம். அதுதான் நான்
அப்போ நல்லா அழகாக பண்ணுவோம். நீங்கள் படித்ததெல்லாம் சென்னையில் தானே?
சென்னையில் படித்தேன். நான் படித்ததெல்லாம் ஆங்கில வழி கல்வி. ஆனால் என்னுடைய ஆங்கிலம்லாம் நான்
தமிழ் சரளமாகவும் நல்லா கவிதை நயெல்லாம் உங்களுக்கு வருது.
<laughs> எங்கள் அப்பாவுடைய கொடை. எங்கள் அப்பா அருப்புக்கோட்டையை சேர்ந்தவர். எங்கள் அம்மாவை திருமணம் பண்ணிக்கிறதுக்காக இங்கே வந்தாங்க. அப்புறம் இங்கேயே தங்கிட்டாங்க. ஒரு சின்ன துணிக்கடை வச்சு நடத்திட்டு இருந்தாங்க தொடக்கத்தில். அவர் 4வது ஃபார்ம் அவ்வளோ தான் படித்தவர்.
எங்கள் அம்மா ஒரு 6வது படித்தவங்க. நான் தான் மூத்த பையன். எனக்கு பின்னாடி ஒரு தங்க. காலம் கனிந்து வரக்கூடிய ஒரு சூழலில் என்னை போன்றோர் பள்ளி கல்வி தாண்டி கல்லூரிக்கு போகிறது, கல்லூரி முடித்த பிறகு ஒரு ப்ரொஃபஷ்னல் தொழில் கல்விக்கு போகிறது, தொழில் கல்வி முடித்த பிறகு அமெரிக்காவுக்கு போகணுன்ற பேராவல், ஒரு அம்பிஷன் எனக்கு சென்னை சட்டக்கல்லூரியில் படிக்கும் பொழுதே இருந்துச்சு.
இருந்தது.
என்னுடைய பேராசிரியர்கள் குறிப்பாக ஒரு 2 பேர், ஊர்மிளான்ட்டு ஒரு அம்மையார், அவர்களும் டாக்டர் பாலுன்ட்டு, அவங்க 2 பேரும் என்னை வந்து குடிமை பணி தேர்வுகளுக்கு என்னை தயார் பண்ணி எழுத சொன்னாங்க. நான் அப்போது என்னையை விட அப்போது இன்னும் குறைவாக தெரியும் எனக்கு. அதனால் நான் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கார் திறந்து விடுற வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்ட்டு ஏதோ முட்டாள்தனமாக சொல்லிட்டு அந்த பக்கம் நான் போகலை. ஆனால் விதிப்படி தான் நடக்கும் போல இருக்குது. அதனால் செரண்டிபிட்டின்ட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதனால் இங்கே இந்த தேசிய குடிமை பணி இந்தியன் சிவில் சர்வீஸ்க்கு நான் போகலைனாலும் கூட இன்டர்நேஷ்னல் சிவில் சர்வீஸ் பன்னாட்டு குடிமை பணிக்கு நான் போயிட்டேன். 28 ஆண்டுகள் அங்கே வேலை பார்த்தேன். இன்னும் வேலை பார்த்துருக்கலாம். நானே தான் விலகி வந்தேன். இந்த தமிழகத்துக்கு வரணும் திருப்பி. இங்கே வந்து நாம் கற்றுக்கிட்ட பல செய்திகளையும் கருத்துக்களையும் இளைஞர்களுக்கு மத்தியில் பேசணும். நான் ஒரு எளிமையான ஒரு பின்புலத்திலிருந்து வரவேன். என்னால் போய் அமெரிக்காவில் படிக்க முடியும், அதுவும் சசி தரூர் படித்த பல்கலைக்கழகத்தில் என்னால் படிக்க முடியும் என்பதே வந்து எனக்கு ஒரு பெரிய, எனக்குள்ளேயே ஒரு பெரிய வியப்பை ஏற்படுத்திய ஒரு செய்தி.
பெரிய
என்னால் அது முடியும், நான் ஐக்கிய நாடுகள் சபையில் போய் வேலை பார்க்க முடியும்னா யார் வேணாலும் அங்கே வேலை பார்க்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். அதற்கு தேவை வந்து ஒரு பேராவல், அம்பிஷன், அதற்குரிய கட்டுப்பாடு, அதற்குரிய ஒழுங்கு, டிசிப்ளின், டியூட்டி மைண்டட்னஸ், அதெல்லாம் இருந்து அதுக்கப்புறம் ஒரு பொது பார்வை இருக்கணும். பொதுவெளிக்கு வந்து நம்முடைய வாழ்க்கை என்பது நாம் வந்து ஒரு சாதனம், ஒரு கருவி இந்த மக்களுக்கு நம்மால் முடிந்ததை செய்வது. நம்முடைய சொந்த கடமைகள்லாம் முடிஞ்ச பிறகு மற்றவர்களுக்காக வாழணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிற அத்தனை பேருமே இந்த மாதிரி பொது வெளிக்கு வந்துடுவாங்க.
சார், இந்த FMCG டிவியுடைய நான் தான் இதை தொடங்கி செயல்படுத்துறது.
நோக்கமே
FMCG distributors அசோசியேஷனையும் 92ல் தேவைகள் அறிந்து நான் உருவாக்கினேன். அதனால் கமர்ஷியல் நோக்கம் ஒரு மைய இதுவாக இல்லாமல் இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். காரணம் வந்து அந்த விநியோகஸ்தர் சமுதாயம், கம்பெனி பிரதிநிதிகள், இவங்க எல்லாருமே வந்து ஸ்கூல் படிப்போ இல்லை காலேஜ் படிப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்கள எஜுகேட் பண்ணிக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் எப்போ பார் சேல்ஸு, கம்பெனி தர டார்கெட்டு, குடும்பம் இப்படியே ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மளால் ஏதாவது ஒரு அவங்களுக்கு நாலேஜ் கொடுக்கறதுக்கு வழி இருக்காங்கிற நோக்கத்தோடு தான் இதை உருவாக்கினேன். எங்கள் சங்கத்துக்கும் இது ஒரு நல்ல கம்யூனிகேஷன் இதுவாக இருக்கணும், பிளாட்ஃபார்மாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய விருப்பம். இன்றைக்கி அதனால் நேற்று நடைபெற்ற மதர் ஆஃப் ஆல் ட்ரேட் டீல்ஸ்னு அழைக்கப்படுற யூரோப்பியன் யூனியனோட, யூரோப்பியன் யூனியன்கிறது நம்மளுடைய திமுக அரசாங்கம் அழகாக ஒன்றியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லி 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 நம்ம வந்து இல்லைன்னா வெறும் கிராம ஒன்றியம் தான் கேள்விப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ இந்தியாவே ஒன்றியம் ஆக்கியிருக்கோம். அந்த மாதிரி யூரோப்பிய ஒன்றியத்தோட சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம், இதை பற்றி நம்மளுடைய நேயர்களுக்கு முக்கியமான சாராம்சங்களை எடுத்து சொல்லி, அதுக்கப்புறம் இன்னும் பல விவரங்கள் வெளி வராத காரணத்தினால வந்த பிறகு மீண்டும் இதே சப்ஜெக்டை ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை வந்து வித் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்போம். ஆகையால் நீங்கள் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்திற்குள் நுழைய வேண்டுகோள் விடுக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய உலக முகமாக இருக்கிறது வந்து ஏர்சுலா வாண்டர் லயன் என்ற அம்மையார். ஐரோப்பிய கமிஷன், ஐரோப்பிய ஆணையம், அந்த ஆணையத்தினுடைய தலைவர் அவர். அந்த ஆணையம் வந்து ஒரு அவர்களுடைய செயலகம். அந்த செயலகத்தில் பல குடிமை பணியாளர்கள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு 3000 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர்களுடைய தலைமையகம் வந்து பிரசல்ஸில் இருக்குது. அதற்கு மேலே இந்த ஐரோப்பிய ஆணையத்துக்கு மேலே ஐரோப்பிய கவுன்சில், ஐரோப்பிய குழு அப்படின்னு இருக்குது. அது வந்து இந்த 27 உறுப்பு நாடுகளுடைய அந்த நாட்டினுடைய தலைவர்கள் அங்கம் வகிக்கும் ஒரு குழு. அதுதான் வந்து இவர்களுக்கு கொள்கை அடிப்படையில் எப்படி இந்த ஒன்றியம் செயல்படணும்னு சொல்கிறது. கொள்கை வகுக்கிறது அவங்க, அதை செயல்படுத்துறது இவங்க.
ஓகே.
அப்போது அந்த கவுன்சிலுடைய தலைவராக இப்போ இருப்பவர், அதனுடைய பிரசிடெண்ட்டாக இருப்பவர் ஆண்டோனியா காஸ்டான்னு சொன்ன போர்ச்சுகீசியர் அவர். அவரும் ஏர்சுலா வாண்டர்லைன், அந்த அம்மையார் வந்து பெல்ஜியம் அல்லது ஜெர்மனி என்று எண்ணுகிறேன். அவர்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்திருந்தாங்க. இந்த அனைத்து வர்த்தக ஒப்பந்தங்களின் அன்னை என்று விவரிக்கப்படும் the mother of all deals, இதை அப்படி சொன்னது, இந்த வாசகங்களை பயன்படுத்தினது அந்த அம்மையார் தான்.
விவரிக்கப்படும். ஆமாம்,
அதுக்கப்புறம் நம்முடைய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயலும் அதே வாசகங்களை சொன்னார். இது வந்து
அவர் பியூஷ் கோயலை வந்து ரொம்ப பாராட்டினாங்க அந்த அம்மா இதை முன்னெடுத்து புஷ் பண்ணி எடுத்துகிட்டு போனதுக்கு.
ஆமாம், பியூஷ் கோயல் ஹார்வர்டிலும் படித்தவர்.
ஓ,
ஒரு நல்ல ஒரு வெளியில் தெரியக்கூடிய ஒரு 4-5 அமைச்சர்களில் ஒருவராக அவர் இருக்கிறார். இந்த அதிபர் ட்ரம்ப் வந்த பிறகு இந்த வர்த்தக ஒப்பந்தங்கள் நிறைய, ஆமாம், அவர் இங்கே தமிழகத்திலும் நம்ம நல்லா நம்ம அறிஞ்சிருக்கோம்.
லிமிட்டட் டாக்.
ஏன்னா அவர் இங்கே கூட்டணி பேச்சுவார்த்தைகளுடைய சூத்திரதாரியாக அவர் இருக்கார்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் ஒரு 5-6 அக்கேஷனில் அவரோட பழகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
அவரால் தான்
அந்த matured personality, speaks limited, no கச்சாம்சான்னு பேசுகிறதெல்லாம்
சைலன்ஸ் is golden, சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை அப்படின்னு சொன்னான் கண்ணதாசன்.
பெரிய அது மாதிரி தோளில் கை போட்டு பேசுகிற அளவுக்கு அந்த அளவுக்கு அவருக்கு இருக்குது.
மகிழ்ச்சி. அவருக்கு மனித நேயம் தெரியுது, மனிதர்களோட பழகுவது என்பது எப்படின்னு தெரியுது.
தான் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் அப்படிங்கிற இதில் தாண்டி தோள் மேலே கையை போட்டு என்ன சொல்கிறேன், கையை போட்டு நீங்கள் வந்து அச்சமே படாதீங்க வணிக சமுதாயம், பிஜேபி அரசாங்கம் வணிக சமுதாயத்துக்கு வந்து எந்த விதமான தீங்கு நடக்கிறதுக்கும் நாங்கள் செய்ய மாட்டோம். ஏதாவது நடக்கும், நடந்தால் கூட சரி பண்ணி தருவோம். அதனால் நடந்த உடனே பதட்டப்பட்டுறாதீங்க அப்படி.
ரொம்ப மகிழ்ச்சி. அவர் வந்து வர்த்தக அமைச்சராக ஆன பிறகு நம்ம பல வர்த்தக ஒப்பந்தங்களை இந்தியா செஞ்சுருக்கு.
அதனால்
ஒன்று வந்து யுனைடெட் கிங்டம் பிரிட்டனோட செஞ்சது, அதுக்கப்புறம் ஒமானோட செஞ்சது, அதுக்கப்புறம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸோட கூட ஒரு ஒப்பந்தம் நாம் பண்ணிக்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பண்ணியிருக்கோம்.
அதற்கப்புறம் இது இந்த அனைத்து ஒப்பந்தங்களும் அனைத்து வர்த்தக ஒப்பந்தங்களும் அன்னையை நேற்று முன்தினம் கையெழுத்திட்டிருக்கிறோம்.
அன்னை
இந்த ஒப்பந்தத்தினுடைய இதனுடைய விஸ்தாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தினுடைய மொத்த உற்பத்தியில் கால் பங்கு உற்பத்தியாகும் இரண்டு பெரிய தளங்களை இணைக்கும்.
25% உலக பொருளாதாரத்தை இந்த ரெண்டு நாடுகள் 27 ஐரோப்பிய ஒன்றியமும் இந்தியாவும் சேர்ந்து
ஆமாம், உலக பொருளாதார உற்பத்தியை இந்த ரெண்டு, ஆமாம், நாம் ஒரு 140 145 கோடி, அவர்கள் வந்து ஒரு 45 கோடி.
அவ்வளோதான்,
அவர்கள் சின்னவர்கள் தான், ஆனால் அவர்களுடைய வாங்கும் சக்தி ரொம்ப அதிகம்.
மிக அதிகம்
அமெரிக்காவுக்கு அடுத்து பெரிய வாங்கும் சக்தி கொண்டவர்கள் அவர்கள்.
வாங்கும் சக்தி.
அதுக்கப்புறம் அவர்களுடைய தொழில்நுட்பமும் வந்துட்டு நம்ம விட பல தளங்களில் அவங்க மேலே இருக்காங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் செயற்கை நுண்ணறிவு
இன்னி தேதியில் நம்ம எவ்வளோ ரூபா கொடுத்தா அவங்களுடைய யூரோ என்று அழைக்கப்படும் நாணயத்தை வாங்கலாம்?
100 ரூபா 100 சில்லற வரும். டாலர் வந்து 91 ரூபாய் என்னமோ. அது வந்து டாலருக்கும் அதுக்கும் பொதுவாக ஒரு 10-15 ரூபாய் வித்தியாசம் இருக்கும் அந்த மாதிரி.
டிஃப்ரென்ஸ்
அப்புறம் உலக வர்த்தகத்தில் 1/3 பங்கு இதனுடைய அளவு. அப்போது இது எதையெல்லாம் வந்து தொடுது அப்படின்னா தோல் பொருட்கள், நகைகள், ரத்தினங்கள், ஜெம்ஸ், ஜவுளி, இது நமக்கு தெரிஞ்சு தொடுறது.
நீங்கள் வந்து தோல்னு சொல்கிறது ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸ் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட்
ஒரு பேகு, ஷூ, பெல்ட், இந்த பர்ஸ், இந்த மாதிரியான தயாரிப்பில் இப்போ யாரெல்லாம் சின்ன லெவலில் இருக்காங்களோ அவங்களாம் ஐரோப்பிய யூனியனுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பை ரொம்ப எளிமையாக ஆக்கியிருக்காங்க.
கரெக்ட். அதாவது அந்த அந்த தரக்கட்டுப்பாடு அல்லது அதனுடைய அந்த நுழைவை வந்து விரிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
முன்னாடி வந்து அந்த குறுகலாக இருந்துச்சு நமக்கு. இப்போ வந்து பல கட்டணங்களை 96% குறைச்சிருக்காங்க.
வரி எல்லாத்தையும் குறைச்சிருக்காங்க.
96% பொருட்களுக்கு, இந்தியாவிலிருந்து அவர்கள் ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு வரி விதிப்பு என்பது குறைவாக போடப்போகிறார்கள். எவ்வளவுன்றது நமக்கு பின்னாடி தெரியும். இந்த ஒப்பந்தத்தினுடைய முழு விவரங்களும் நமக்கு இன்னும் கிடைக்கல.
இன்னும் வெளியாகலை ஃபுல்லாக.
அவர்களுக்கு ஐரோப்பிய யூனியன்லேருந்து நாம் வாங்கக்கூடிய 99% பொருட்களுக்கு நாம் வரி விதிப்பை குறைத்திருக்கிறோம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கார்களுக்கு 110% நம் வரி விதிப்பை வச்சிருந்தோம். இப்போ அது வந்து உங்களுக்கு 40% குறையும்.
ஓகே, பெரிய இறக்கம் தான், ரொம்ப பெரிய இறக்கம்.
பெரிய இறக்கம். ஆமாம், நம்முடைய கார் ஆமாம், நம்முடைய கார் உற்பத்தியாளர்களுக்கு அது ஒரு பெரிய சங்கடத்தை விளைவிக்கும்.
இன்னும் கூட இறங்கணும்.
ஆனால் போட்டி எப்பவுமே நல்லது இல்லையா?
நிச்சயமா சார்.
அதனால் அது வரவேற்க தகுந்தது.
நம்ம கார் உற்பத்திகளே நல்ல லெவலில் அச்சீவ் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஜப்பானில் மஹிந்திரா காரெல்லாம் விரும்பியே வாங்குறாங்க, நம்பி வாங்குறாங்கன்னு. ஏன்னா ஜப்பானீஸ் அவ்வளோ ஈஸியாக நம்ப மாட்டாங்க.
உண்மைதான், உண்மைதான். மஹிந்திரா நான் வெளிநாடுகளில் மெக்சிகோவில் அப்புறம் ஆஃப்ரிக்காவில் பல பஜாஜ் ஆட்டோ ரிக்ஷாஸ், டிவிஎஸ் ஆட்டோ ரிக்ஷாஸ் அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஆ ஆ ஆட்டோஸ் பார்த்துருக்கீங்க.
அதனால் நாம் கார் துறையிலையும் நம்ம இறங்கி பண்ணலாம். அப்புறம் செயற்கை நுண்ணறிவில் ரெண்டு பேரும் வந்து அதில் வந்து ஒத்துழைப்பதாக இந்த.
ம், அதுதான் எதிர்காலமே.
அதுக்கப்புறம் பாதுகாப்புத்துறை, பாதுகாப்புத்துறையிலும் இராணுவ ரீதியாக அந்த அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய காயா கலாஸ், அவங்க எஸ்டோனியன்.
பாதுகாப்பு துறைனாக்கா இராணுவ ரீதியாக சொல்கிறீங்க. வந்திருந்தாங்க அவங்களும். ரொம்ப யங்ஸ்டராக இருக்காங்க அவங்க.
ஆமாம், அவங்க சின்னவர்கள். அவங்க நாடு வந்து எஸ்டோனியா, லித்துவேனியா, எஸ்டோனியா, லாட்வியா, இதுதான் மூன்று நாடுகள் முதல்ல சோவியத் யூனியனிட்டிருந்து பிரிஞ்சது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ சின்ன நாடு. சரி சரி.
ஏன்னா பின்னாடி ஒரு 80 ஆண்டுகளோ 90 ஆண்டுகள் மட்டுமே சோவியத் யூனியன் அந்த மூன்று நாடுகளை கைப்பற்றி வைத்திருந்தார்கள்.
ம்,
அவர்களுக்கும் அந்த சோவியத் யூனியனுக்கும் பெரிய ஒரு தொடர்பு இருந்ததாக வரலாற்று ரீதியாகவோ மற்றபடியோ இருந்ததாக இல்லை.
சொன்னாங்க.
அதனால் முதல்ல அவர்கள் தான் சோவியத் யூனியன் பலம் குன்றிய பிறகு அவர்கள் வெளியே போனாங்க. அதற்கப்புறம் மற்ற நாடுகள் எல்லாம் வெளியே போச்சு. ஸோ அதில் இருந்து வரவர்கள் தான் அவர்கள். ஸோ இந்த ஐரோப்பிய ஆணையம், யூரோப்பியன் கமிஷன், அதனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மாதிரி அவர்கள் காயா கலாஸ்.
ஓகே.
அவர்களோட நம்ம ராஜ்நாத் சிங் அவர் சந்தித்து ஒரு செக்யூரிட்டி கோஆப்ரேஷன், அதாவது பாதுகாப்பு துறையில் ஒத்துழைப்பு, அதில் வந்து நாம் அதனால் இது மாதிரி. அப்புறம் செயற்கை நுண்ணறிவில் வந்து அவர்களுடைய செயற்கை நுண்ணறிவு தளமும் நம்முடைய அலுவலகமும் சேர்ந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற நாம் அவர்களுடைய நிதி உதவி கிட்டத்தட்ட அவர்கள் வந்து ஒரு 150 ஐரோப்பா யூரோ, 150 பில்லியன், நீங்கள் அப்படின்னா எப்படி எடுத்துங்களேன், 1 லட்சம் கோடி, 150 லட்சம் கோடி பில்லியன், அதுதான் 150 பில்லியன் டாலர் யூரோ. அந்த நிதி உதவியெல்லாம் கேட்டு நம்முடைய இங்கே இருக்கிற தொழில் முனைவோர் அதற்கு விண்ணப்பிக்கலாம். ஏன்னா நாம் வந்து இந்த துணிகர முதலீட்டாளர்கள்னு சொல்கிறோம்ல, வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட்ஸ், அது நம்ம குறைவு.
ம் ம் ம்
நாம் வந்து ரொம்ப ரிஸ்க் ஆஃப் அவர்ஸ், அதாவது இடர்பாடை நம்ம குறைக்கணும்னு நினைக்கிற ஆட்கள், இடர்பாடே இல்லாமல் நம்ம தொழில் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ம் ம் Less risk or risk free approach பண்ண முடியாது.
ஆமாம், அது மாதிரி ஒன்று இல்லவே இல்லை உலகத்தில். என்ன எல்லாமே மனிதன் ஆமாம், நீங்கள் ரிஸ்க் அதிகமாக ஆக ரிவார்டு அதிகமாகலாம்.
ரிஸ்க் வர்சஸ் ரிவார்டை லேர்ன் பண்ணும் ஃபஸ்ட்டு. ஸ்கூல்லேயே சொல்லித் தரணும் சார் ஆக்சுவலாக.
உண்மைதான். அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்த பல பேர் அவர்கள் தான் பெரிய பெரிய இடங்களுக்கெல்லாம் வந்திருக்காங்க. பல பேர் தோற்றும் போயிருக்கிறார்கள். அதனால் அதில் வெற்றி உறுதி அப்படின்னு ஆமாம், அது ஒரு கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடமாக தான் இருக்குது.
Part and parcel of.
அந்த அந்த நிதி உதவிக்கும் அவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த ஒப்பந்தத்தினுடைய விவரங்கள் நமக்கு கிடைச்ச பிறகு உள்ள நம்ம இறங்கி பேசலாம்.
சார், உங்களுடைய நீங்கள் சொல்கிற விவரங்களை வச்சு பார்க்கச்சு உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன்.
பட் இதுதான்
என்ன கேள்வின்னா, இது வரைக்கும் எக்ஸ்போர்ட்டில் ஈடுபாடு இல்லாதவங்க, இல்லை எக்ஸ்போஷர் இல்லாதவங்க, அந்த சிந்தனையே இல்லாமல் ஏதோ அன்றாட இங்கே வாழ்க்கையை மட்டும் நடத்தின்னு இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் வந்து இனிமேல் வந்து கொஞ்சம் எக்ஸ்போர்ட் தெரிஞ்சவங்க மூலமாக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காவது தங்களை பண்ணுறதுக்கு இது வாய்ப்பு உருவாக்கும் இல்லையா?
அவசியம் பண்ணணும். கண்டிப்பாக உருவாக்கும். இது வந்து
ஏன்னா அதை தான் நம்ம கேபிட்டலைஸ் பண்ணணும்.
கண்டிப்பாக உருவாக்கும். இது வந்து ஐரோப்பிய யூனியனுக்கு ஒரு பெரிய பெரிய அடி எடுத்து வைத்திருக்கிறது. ஏன்னா இதுதான் அவர்கள் ரெண்டு தரப்பில் இருந்தும் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களிலேயே மிகப்பெரிய ஒப்பந்தம் இதுதான். மிகப்பெரிய மிக பெரும்பான்மையான மக்களை, 800 கோடி மக்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா உங்களுக்கு ஏறக்குறைய 4ல் ஒருத்தரை இந்த ஒப்பந்தம் போய் தொடும்.
தொடும்.
அந்த இடத்துக்கு நம்மளை உயர்த்திக்கணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்லை. நிறைய முதலீட்டாளர்கள், நிறைய ஏற்றுமதியாளர்கள் தமிழகத்திலும் சரி இந்தியாவிலையும் சரி வந்துட்டாங்க.
ம் ம்
அவர்கள் இன்னும் மேலும் இந்த இந்த எண்ணிக்கை பெருகணும். ஏன்னா இன்னைக்கு சீனாவுடைய வளர்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வெளிநாட்டு சந்தையை நம்பியே அவர்கள் அதற்கேற்ற மாதிரி அவர்களை உருவாக்கி கொண்டார்கள்.
ஆமாம், உள்நாட்டு சந்தையே இல்லாத அளவுக்கு.
ஆமாம், அவர்கள் வந்து இப்போ மின்சார கார்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க தான் முன்னோடிகள். அவர்களை அடிப்பதற்கு ஒருத்தர் பிறந்து வரணும். அது மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு சைக்கிள்னா சைக்கிளில் ஒரு நூற்றுக்கணக்கான வகை சைக்கிள்கள் அங்கே. நான் இது வரைக்கும் சீனா போனது கிடையாது. நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தடவை போகணும்னு நினைக்கிறேன்.
போகலாம் கண்டிப்பாக.
உங்களை கொண்டு போய் அங்கே வந்து போட்டி எப்படி இருக்குது அப்படின்னா, உங்ககிட்ட அந்த சைக்கிள் இல்லைன்னா யாருக்கிட்ட அந்த சைக்கிள் இருக்கோ அங்கே கொண்டு போய் இவர் கொண்டு போய் விட்டுருவார்.
ம் ஓகே. பிஸ்னஸை வந்து சைனா மிஸ் பண்ணாமல் கிடைக்கிறதுக்கு வழி பண்ணுறாரு.
ஆமாம், அதை வந்து இழக்க விரும்ப மாட்டாங்க. உண்மை. அதற்கு அவங்க அரசும் நிறைய உதவி பண்ணுது. அவங்க வந்து ஆராய்ச்சிக்கு செலவு பண்ணுற பணம் இருக்குல்ல, அமெரிக்கர்களுக்கு நிகராக, இன்னும் சொல்ல போனால் அமெரிக்கர்களை விஞ்சுற அளவுக்கெல்லாம் பண்ணுறாங்க. அதனால்
உண்மைதான் சார். நீங்கள் இப்போ சொன்ன வார்த்தையில் எனக்கு வந்து ஆராய்ச்சிக்கு இந்தியாவால் இப்போ தான் செலவு பண்ணுற மனோபாவமே வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜிடிபியில் லெஸ் தேன் 1.3% தான் ஆராய்ச்சிக்கோசரம் பண்ணாங்க. டெஃபினட்டாக வந்து it should go up to 5%, 6%.
கண்டிப்பாக இப்போ நீங்கள் மருத்துவத்துக்கும் கல்விக்கும் நீங்கள் செலவு பண்ணுற பணம் வந்து வீணாகாது.
வீணாக.
அதே மாதிரி தான் ஆராய்ச்சிக்கும். அதில் உங்களுக்கு என்னைக்காவது ஒரு பிரேக் த்ரூ வரும், என்னைக்காவது ஒரு வெளிச்சம் கிடைக்கும்.
ம்
அதில் வந்து நீங்கள் இவ்வளவு நாள் போட்டதும் இவ்வளவு நாள் போட்ட உழைப்பு எல்லாமே நீங்கள் எடுத்துடலாம். அது ஒரு ரொம்ப
ம். ஏன்னா சீனா போயிட்டு வந்த சில நண்பர்கள்லாம் சந்திக்கும்போது அவங்களுக்கு சீனாவை போய் பார்த்ததில் ஒரு பெரிய சந்தோஷம்.
அதிர்ச்சியும் இவ்வளோ முன்னேற்றமான இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து இந்தியா வந்து அவங்கள விட 30 வருஷம் முன்னேற்றத்தில் பின்தங்கி இருக்கிற மாதிரியான உணர்வை குறைச்சி சொல்கிறாங்க.
அவங்க குறைச்சி சொல்கிறாங்க. அமெரிக்காவே 30 வருஷம் பின்னாடி இருக்குன்றது தான் எனக்கு பார்த்துட்டு வந்து சொன்னவர்களுடைய கணிப்பு. அவர்களுடைய சாலைகள், அவர்களுடைய கட்டடங்கள், அவர்களுடைய சேவைகள், அவர்களுடைய வளர்ச்சி.
கண்டிப்பாக. ம்
அமெரிக்கா வந்து பழசாயிடுச்சு, அவ்வளோ புதுசாக இருக்குது.
ம் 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 புதுசாக இருக்குது,
அமெரிக்கர்களே ஒரு 30-50 ஆண்டுகள் பின்னாடி இருக்கிறாங்கன்ற ஒரு எண்ணத்தை அங்கே போயிட்டு வந்த.
பின்னோக்கி இருக்கிற மாதிரி. ஏன்னா இந்தியா அட்லீஸ்ட் இன்னொரு 15 வருஷத்தில் வந்து சைனாவை கேட்சப் பண்ணணுன்னா கூட வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு Indian government should allot lot of funds.
கண்டிப்பாக
பண்ணிகிட்ருக்காங்க ஆல்ரெடி. ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் வந்து ஏகப்பட்ட ஃபெயிலியர் ஆனால் கூட புஷ் பண்ணுறாங்க, பரவாயில்ல. ஏன்னா கண்ணுக்கு நேரம் நம்ம பார்த்தோம் இஸ்ரோ ஃபெயிலியர் போது அந்த இஸ்ரோவுடைய தலைவர் அழத் தொடங்கிட்டார். மோடி அவர்கள் கட்டி அணைச்சி கவலைப்படாதேன்னு சொல்லி ஒரு ஊக்கம் கொடுக்குறார். It's a very nice encouraging feeling.
absolutely necessary.
ஒரு தலைவன் கிட்டேருந்து எல்லா தொண்டன்களுக்கும் கிடைக்கணும், ஜென்யூனாக கிடைக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
வெரி குட். சொல்லுங்கள் சார், நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வந்து ஒரு பெரிய அடி. அதாவது நிலாவில் கால் எடுத்து வைக்கும் பொழுது மனிதனுக்கு இது ஒரு மிகப்பெரிய அடி எடுத்து வைத்திருக்கிறான் மனிதன். A huge step for mankind, மனிதத்திற்கு என்று.
mankind. பட் இந்த யூரோப்பியன் யூனியன் நீங்கள் சொன்ன அந்த ஸ்பேஸில் அவ்வளோ கான்ட்ரிபியூஷன் பண்ணல.
இல்லை, அவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இருக்கிறார்கள். இல்லை இல்லை, அவங்களும் ஒரு ஸ்பேஸ் ஏஜென்சி வச்சுருக்காங்க, விண்வெளி முகமம் வச்சுருக்காங்க.
இருக்கு.
அவர்களும் அதில் வந்து முன்னோடியாக இருக்காங்க. அவர்களுக்கு இந்த அமெரிக்கர்கள் செலவு பண்ணுற அளவுக்கான அந்த ஒரு செல்வ செழிப்பு இன்னும் ஐரோப்பாவில் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் கன்சர்வேட்டிவ், கொஞ்சம் பழமைவாதிகளாக அவர்கள் இருக்கிறார்கள்.
ம்
இந்த அளவுக்கெல்லாம் அவங்க இறங்கி அமெரிக்கர்கள் வந்து தைரியமாக துணிவாக இறங்குவது போல் அவர்கள் இறங்குவதில்லை. இப்போ பாருங்கள், அங்கே நாசா, நம்ம அதை அடுத்து பேச போகிறோம்.
ம்
நாசா முழுக்க அவர்களே சொந்தமாக எந்த ராக்கெட்டையும் செய்கிறது கிடையாது. அவர்கள் முழுமையாக ஜெஃப் பெசோஸ், எலான் மஸ்க் அவங்க கிட்ட, ஆமாம், அவங்க கிட்ட அது கான்ட்ராக்ட் ஒரு ஒப்பந்த அடிப்படையில் கொடுத்துடுறாங்க.
ம் ம் ப்ரைவேட்டைஸ்.
அவங்க அதை வந்து மலிவான ராக்கெட்டுகளை தயார் செய்து அவர்கள் அனுப்ப, அவங்களுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், அவங்க என்னென்ன வேணும்னு கேட்குறாங்களோ அதெல்லாம் தயார் பண்ணி.
அதற்கு அடித்தளம் போட்டது எலான் மஸ்க் அவர்கள்.
ஆமாம்,
அவரை பற்றி நம்ம ஒரு எபிசோட் நல்லா பண்ணுவோம் சார்,
கண்டிப்பாக பேசணும், கண்டிப்பாக பேசணும். ராக்கெட் மேன், ராக்கெட் மேன், ராக்கெட்ரி பேசுவோம்.
பேசுவோம் சார், பண்ணுவோம்.
அதனால் இந்த வர்த்தக ஒப்பந்தத்தினுடைய பிரிவுகள், இந்த வர்த்தக ஒப்பந்தத்தினுடைய நுண்ணிய தகவல்கள் நமக்கு தெரியும் பொழுது இதை மீண்டும் ஒரு முறை இதை ஒரு பார்வை பார்க்கலாம். அது வரைக்கும் இது ஒரு பெரிய அடி, 2 அடி எடுத்து வைத்திருக்கிறார்கள்.
நல்ல பாலம் உருவாகிருக்கிறது இந்தியாவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும்ங்கிற அளவில் இன்றைய நிகழ்ச்சியுடைய கருத்தாக எடுத்துக்கொண்டு பலர் வந்து இது வரைக்கும் வெளிநாடு சார், முக்கியமான விஷயம் நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறது, இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்னால விசா ஃப்ரீ என்ட்ரி எல்லாம் ரெண்டு நாடுகள் ரெண்டு இதுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
வரணும், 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 வரணும். இப்போ வந்து இதற்கு முன்பாக ரஷ்ய அதிபர் இங்கே வந்திருந்த பொழுது கூட நமக்கு வந்து நாம் என்ன பண்ணிட்டோம், அவர்களுக்கு வந்து விசா கட்டணமே இல்லாத இலவசமாக தர்றதுக்கு நம்ம ஒத்துக்கிட்டோம், இறங்கி வந்திருக்கோம்.
ஆ.
அதே மாதிரி அவர்களும் செய்வார்கள்னு நம்புகிறோம். அதே மாதிரி அவர்களுடைய ரஷ்ய மொழி அது தெரிஞ்சிருந்தா தான் அங்கே வேலைன்ற மாதிரிலாம்.
டூரிசம் இண்டஸ்ட்ரி ரொம்ப நல்லா டெவலப் ஆகிடும் வந்து, ப்ளஸ் எக்ஸ்போஷர் கிடைக்கிது இல்லை சார் ஒவ்வொரு மனுஷனுக்கும்.
உண்மை. கண்டிப்பாக, கண்டிப்பாக. ஆமாம்
வேறு ஆளை சந்திக்கச்சே நீ கிணத்து தவளையாக இல்லாமல் உன்னை வந்து மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு வெளிநாடுகளை விசிட் பண்ணும்போது தான் தெரிய வருது. உன் நாட்டை எப்படி வச்சுக்கணும்னு உனக்கு புரிதல் வருது.
சார்,
அதனால் நல்ல அருமையான கருத்துக்களை இன்றைக்கி பதிவு செஞ்சுருக்கீங்க. ரொம்ப மிக்க நன்றி. மீண்டும் நாம் தொடர்ந்து தமிழ் FMCG TV நேயர்களுக்கும் வந்து பல நல்ல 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 செய்திகளை இந்த வருடத்தில் பலமுறை கொடுக்க வேண்டும். அதுக்கு இந்த FMCG TV உங்களை வேண்டுகோள் விடுக்கிறது என்று நீங்கள் மனதில் ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து நம்ம தளத்துக்கு வந்து உங்களுடைய ஞானத்தை மற்றவர்களுக்கோசரம் வெளிப்படுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
மகிழ்ச்சி.